பாருங்கள். விவசாய அணியின் இங்கே மாநில செயலாளர் அண்ணன் AKC Vijayan 3 முறை வந்து நாகை மாவட்டத்திலேருந்து எம்பி ஆனவர். அவர் வீட்டில் இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன், இன்றைக்கி வந்து 300 பவுன் நகை வந்து காணாம போயிருக்குங்க. நீங்கள் என்னடா இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இருக்கிறதுலையே அவர் வந்து நல்லவர் அப்படின்னு சொன்னாங்க. அவர் thanjavur வீட்டில் இருந்து 300 பவுன் காணாம போயிடுச்சுங்கிறது இன்றைக்கி செய்தி. அதே நாளில் அந்த செய்தி வந்துச்சா நான் தட்டி பார்ப்பேன். அதில் வந்து எடுத்து பார்க்கும்போது வெறும் 300 பவுன் அடிச்சிருக்கிறாங்க. போன வருஷம் அதே போல் 300 பவுன் வந்து திருச்சிக்கு பக்கத்தில், அடுத்து இன்னொரு இடத்துல அதே 300 பவுனு. அதெல்லாம் எங்கே அடிச்சிருக்கிறாங்க அந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடகு கடையில். நீங்கள் பார்க்கணும், மக்களுக்காக உழைக்க வந்தவர் இருக்கார்ல, மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர், தவறாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம், இது செய்தி. அவர் வீட்டில் இருந்து 300 பவுன் இருந்திருக்கு, அதை எடுத்துகிட்டு போயிருக்கிறானுங்க. அடகு கடையிலையும் அதே 300 பவுன் இருந்திருக்கு, அதையும் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்படின்னா களவான் இருக்கிறாங்க, திருட்டு போயிருக்குன்னா இது செய்தியாக இருக்குன்னா நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நான் வேறு என்னத்தை சொல்ல. ஏன்னா விவசாயிகள் அன்னைக்கும் இவர் தான் இருக்கிறாரு. ஒரு 3 முறை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார்.